Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா ரிஷப்போட நியூ லுக். ஸோ எல்லோரும் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் எழுந்திரிச்ச உடனே தலை குளிக்க வச்சாச்சு ரிஷப்பை. இன்றைக்கி vlogகும் ஃபுல் vlog வந்து ரிஷப்போட vlog-ஆக தான் இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து வெள்ளை சேர் போட்டு உட்கார வச்சு விரட்டு காட்டுட்ருக்கேன். கீழே விடுங்க மம்மின்னு சொல்கிறான். ஆனால் கீழே விட்டால் அவ்வளோக்கா நல்லா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், குண்டும் குழியமாக இருக்குது. நடக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஷூ போட்டு நடக்க விடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். வெளில வந்து விடுறதில்ல ரிஷப்பை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் சேட்டை கண்ணாடி பார்க்குறேன்னு.
இப்போ ரிஷப் வந்து இந்த கெட்டப்பில் இருக்கான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி இந்த இடத்துல முடிய வரல, என்னன்னே தெரில. இந்த இடத்துல பாருங்கள், ஒன்றுமே இல்லை, முடியே இல்லை சுத்தமாக. நேராக படுக்கிறான்னா அப்போ வந்து இதாகிடுது, வருமா வராதான்னு கூட தெரில ஃப்ரெண்ட்ஸ். முடி இந்த இடத்துல. ரிஷப் அவங்க அப்பாவை தேடுறான். அவங்க அப்பா கடைக்கு போயிருக்காங்க, அப்பாவை தேடுறான். வளையல் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்ன ரிஷப்க்கு. இன்னைக்கு ரிஷப்க்கு வந்து பாப்பா பெண் குழந்தை கெட்டப் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரிஷப் அப்பா வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வளையலும் இந்த பொம்மையும் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பொம்மை வந்து 50 ரூபாவாம். ரிஷப்க்கு வந்து புதுசாக இருந்துச்சு, என்ன இது தட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டே இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். ரிஷப்க்கு வந்து அந்த தலைக்கு பின்னாடி வந்து முடி வரல, அந்த இடம் ரொம்ப காலியாக இருக்குது. அவன் வந்து நேராக படுக்கிறான்னா அது கூட இருக்கும். நேராக படுக்கிறதுனால அந்த இடத்துல வந்து முடியெல்லாம் போயிருக்கும். பட் உங்களுக்கு தெரிஞ்சால் டிப்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரத்தில் தூக்கி போட்டுருவான். அதே மாதிரி தான் இவனோட அக்காவும் கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க, என்ன புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் எந்த ஓரத்தில் கிடக்குன்னு தெரியவே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே ஹேபிட் தான் ரெண்டு பேர்த்துக்குமே.
ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்க்கு வந்து இந்த வளையல் வாங்கியிருக்கேன். ஸோ ரிஷப்க்கு வந்து பெண் குழந்தை கிட்ட போட போகிறோம். ஸோ ரிஷப்போட அக்காவோட ட்ரெஸ் இருக்குது, ஒரு ஃப்ராக், அதை வந்து போட்டு விட போகிறோம். இது வந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன் இப்போ ரிஷப் அப்பாவை. நல்லா அழகாக இருக்குது, மெட்டல் வளையல் தான். ரிஷப் வந்து ரெடி ஆகிட்டான். இப்போ வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி வளையல் போட்டு விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் இப்போ போட போகிறான். இது வந்து அவங்க அக்கா ட்ரெஸ் தான். ஸோ அந்த ஃபோட்டோ நான் அட்டாச் பண்ணுறேன். இவங்க அக்காவோட ஃபோட்டோ இந்த ட்ரெஸ் போட்டு பாருங்கள். அந்த ஃபோட்டோவும் பாருங்கள், இந்த ரிஷப்பையும் பாருங்கள். இந்த ஃப்ராக் தான் போட்டு விட போகிறேன். ரொம்ப வெயிலாக இருக்குது, கொஞ்ச நேரம் தான் போடணும். நெட்டு வச்சது ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ராக். இதுதான் போட போகிறேன். எப்படி தருவான்னு தெரியல. சேம்ஸ் போட போகிறேன். ரிஷப் பாதி ரெடி ஆயிட்டான். ரிஷப் ரிஷப் ஃப்ரெண்ட்ஸ், அவன் கையில் என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறான். எடுக்க சொல்கிறான். எவ்வளோ அழகா இருக்கு. கியூட் பாபு, கியூட் கியூட். கொஞ்சம் பெருசாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் வளையல் சைஸு. அழகா இருக்கு ரிஷப்க்கு, அழகா இருக்கு.
ரிஷப்க்கு வந்து மேக்கப் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரே அழுக. குளித்த உடனே தூங்கிடுவான். ஸோ என்னை தூங்க வைங்க மம்மி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டுருக்கான். இப்போ வந்து ஓரளவுக்கு சமாளிச்சாச்சு. அதனால் வந்து பொம்மையை பார்த்துட்ருக்கான். ரிஷப் வந்து பேபி கேர்ள் கெட்டப்பில் வந்து எப்படி இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கான். இது வந்து அவங்க அக்காவோட ஃப்ராக் ட்ரெஸ்ஸு. நான் வந்து பத்திரமா வச்சுருந்தேன். இசிகா பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃப்ராக் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தோம். ஒரே அழுகு. அதுக்கப்புறம் தூங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பெண் குழந்த மாதிரியே இருக்கான். வளையல் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பர் கலர் வளையல் வாங்கிட்டு வந்தார். கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக இருந்துச்சு, மற்றபடி நல்லா இருந்துச்சு. ரெட்டை ஜடை, கவுனு, வளையல், செயின் போடலான்னு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவன் அழுகிறதுல எல்லாமே மறந்து போயிட்டேன் நான் போடுறதுக்கு.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெஸ்ஸு, அவனோட கெட்டப், வளையல் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து வீடியோ எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கான், நல்லா இருக்கானா, அழகா இருக்கானா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். அவன் மண்டை ஆட்டுறான் பாருங்க, நல்லா இல்லை அப்படின்ட்டு. எனக்கு ஒரே சிரிப்பு. அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. இவன் சேட்டையை பாருங்க, டோர் ஓப்பன் பண்ணுங்க நான் வெளில போறேன்னு சொல்லுவான். டெய்லி அதே வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். டோர் எவ்வளோ அழகா ஓப்பன் பண்றான்னு பாருங்க. எனக்கே சிரிப்பு சிரிப்பா வருது. ரிஷப்பும் ரிஷப் அப்பாவும் செஞ்ச காமெடி பாருங்க. எனக்கு ஒரே சிரிப்பு ஃப்ரெண்ட்ஸ், தாங்க முடியல இவங்க ரெண்டு பேரும் அலப்பற.
<laughs> No, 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 no.
哎呦我的妈！
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஃபுல் டே காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ரிஷப் வந்து வெளில போக ட்ரை பண்ணுவான். அவங்க அப்பா வந்து தூக்கிட்டு வந்து படுக்க வைப்பாங்க. அப்படி செய்ய செய்ய வந்து ரிஷப் வந்து டயர்ட் ஆயிடுவான். அதுக்கப்புறம் நேராக படுத்துக்கிட்டே விளாடுவான். அவனால் ஏந்திருக்கவே முடியாது. ரொம்ப சிரிப்பாக இருக்கும், காமெடியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆலில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு vlogல மீட் பண்ணுறேன். ரிஷப்போட சேட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.